அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஏறத்தாழ ஆறுநூறு ஆண்டுகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. ஆறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த நாளில் உறுதியாகவே இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளில் வெறும் ஐந்து ரூபாய் இருந்தால் போதும், இருபத்தி ஓரு தலைமுறை அல்ல ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபம் நீங்கி தங்களுடைய வாழ்வில் குபேர யோகம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே இப்படி வரக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த தினமாக இருப்பது மகாளய அமாவாசை. மற்ற தினங்களை காட்டிலும் மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மகாளய அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிரமங்கள், புத்திரதோஷம், பல்வேறு வகையில திருமண தடை உள்ளிட்ட பல தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் கடினமாக உழைத்தும் பலனை நிறைவாக பெற்றாலும் கூட சேமிக்க முடியவில்லை, பணம் எப்படி செலவாகிறது என்பதே தெரியவில்லை என்று ஆதங்கப்படக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் சாபத்தின் காரணமாக பல சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். உண்மையில் முன்னோர்கள் நம்மளை சபிப்பார்களா, சாபம் இடுவார்களா என்று கேட்டால் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் நமது முன்னோர்கள் நம்மளை சபிக்கக்கூடிய அளவிற்கு கொடூரமானவர்கள் இல்லை. ஏனென்றால் அவர்கள் நாம் நல்லாக நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் எண்ணுவார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது முன்னோர்கள் நாம் இந்த செயலை இப்படி செய்திருக்கலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் நாம் செய்ய தவறி விடுகிறோம். அதனால் அவர்களுக்கு வருத்தம் ஏற்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. முன்னோர்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையிலும் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் சாந்தி அடையக்கூடிய வகையிலும் இந்த மகாலய விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிகப்பெரிய அளவில் மகத்துவம் வாய்ந்த பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும். இந்த முன்னோர் வழிபாட்டை இந்துக்கள் முறைப்படி மட்டும்தான் வழிபடுகிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினருமே அவரவர் முறைப்படி பூஜைகளையும் அவரவர் முறைப்படி வழிபாடுகளையும் முன்னோர்களை மேற்கொள்கிறார்கள். அவர்களுடைய ஆன்மா இளைப்பாறுதல் பெறுவதற்கும் சாந்தி அடைவதற்கும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் அவரவர் முறைப்படி வழிபாடுகளை மேற்கொள்கிறார்கள். கிறித்துவ முறைப்படி பார்த்தோம் என்றால் கல்லறை திருநாள் என்று முன்னோர்களை எண்ணி அவர்களுக்காக வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாது அவர்களுக்காக தனியே விசேஷமாக பூஜை செய்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்கிறார்கள், பல தான தர்ம காரியங்களையும் மேற்கொள்கிறார்கள். அப்படி அவர்களுடைய வாழ்வில் அவர்களின் முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். இதுபோன்றுதான் அனைத்து மதத்தினருமே இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். இந்த முன்னோர் வழிபாட்டினால் நிச்சயமாக பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பாதிப்பு விலகுவதோடு நம்மளுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே ஒரு வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளில் தொண்ணூத்தி ஆறு முறை தொண்ணூத்தி ஆறு நாட்கள் பித்ரு கர்மாவை நீக்கக்கூடிய வகையில் வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். அப்படி தொண்ணூத்தி ஆறு நாட்கள் மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் குறைந்தது வருகின்ற பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசை வருடத்தில் மேற்கொள்ள வேண்டும். அப்படி அனைத்து அமாவாசைகளிலும் மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் மிக முக்கியமான அமாவாசையான ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளிலும் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. ஏனென்றால் ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு புறப்பட்டு வருகிறார்கள். மகாலய அமாவாசை தினத்தன்று பூலோகத்தில் அவர்கள் வாசம் செய்கிறார்கள். மீண்டும் தை அமாவாசை அன்று பித்ருலோகத்தை அடைகிறார்கள். அப்படி அவர்கள் மகாலயத்தில் இருந்து தை நோக்கி பித்ருலோகத்தை நோக்கி செல்லக்கூடிய வகையில் அவர்கள் அப்படி பூலோகத்திலிருந்து பித்ருலோகம் செல்லும் போது அவர்களுடைய வாளியில் ஒளியை ஏற்படுத்துவதற்காக தான் தீபாவளி உள்ளிட்ட கார்த்திகை திருநாள் உள்ளிட்ட பல ஒளி திருநாள்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த மூன்று அமாவாசைகளிலும் நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை கடைபிடிப்பது என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படி இந்த மூன்று அமாவாசைகளிலும் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் கூட மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக மகாலய அமாவாசையிலாவது நிச்சயமாக விரதமிருந்து மகாலய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம், தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நிறைந்த நன்மையை உங்களுடைய வாழ்வில் உறுதியாக பெற முடியும். அந்த வகையில் பல நன்மைகள் உங்களை தேடி வரும். நினைத்த காரியம் நினைத்தபடியே கைகூடும். நல்ல குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைப்பதோடு திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைவாக கிடைக்கும். பணம் சேரும், பெயர் புகழ் அதிகரிக்கும், அறிவாற்றல் அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் நினைத்த காரியங்களை செய்து முடிக்க முடியும். திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக பகையற்ற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான அமைப்பு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, உடல்நல ஆரோக்கியம் அமைவதோடு மட்டுமல்லாது எதிர்கால சந்ததியினருக்கும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாகவும் உறுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறாமல் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த விழாவை ஆடம்பரமாக மேற்கொள்ளாமல் இந்த எளிய முறையில் மேற்கொள்வது நிறைந்த பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாது முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மை உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த நவராத்திரியின் துவக்கமாக அமைவதுதான் இந்த மகாலய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. இதை தொடர்ந்து நவராத்திரி வருவதால் மிக நிறைந்த பலன்களை நவராத்திரி வழிபாட்டாலும் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது மகாலய அமாவாசை தினத்தன்று சூரிய கிரகணமும் வருகிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கவனத்துடன் இருங்க. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் சற்று கவனத்துடன் கிரக நேரம் நடைபெற போது கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு நிச்சயமாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை தவிர்த்திடுங்க. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். சூரிய கிரகணத்தை உபகரணங்களை பயன்படுத்தி பார்க்கலாம். ஆனால் அதே வேளையில் பெரும்பாலும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அதே சமயம் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மை நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தாவுக்கு தாத்தா என்று சொல்லக்கூடிய வகையில் ஐம்பத்தோரு தலைமுறையின் சாபம் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வேளையில் நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். நமது மூதாதையர் முன்னோர் என்று அழைக்கக்கூடியவர்கள் ஒருவேளை மறுபிறவி எடுத்திருந்தால் அந்த பித்ருலோகத்தில் அவர்கள் இருக்க மாட்டார்களே, அப்படி இருக்க இந்த பூஜை வீணாகி விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பத்தோரு தலைமுறையும் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட பித்ருலோகத்தின் தேவதையின் அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைக்கும். பித்ருலோக தேவதை மகிழ்வதால் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் பிரச்சனைகளையும் விலக்கி மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்று கேட்டால் உறுதியாகவே தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. நிச்சயமாக தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கட்டாயமாக மேற்கொள்ள வேண்டும். கணவர் இருக்கும் போது இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று சகோதரர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை பெண்கள் தவிர்க்க வேண்டும். கணவர் குழந்தை இல்லை என்றால் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே சமயம் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ள இயலாதவர்கள் அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்றவரை தான தர்ம உதவிகளை செய்யலாம். அதனால் நிறைந்த நன்மையும் முகத்தான புண்ணியமும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த மகாளய அமாவாசை என்பது கார்மீக பித்ருக்களின் தோஷத்தையும் நீக்குகிறது. கார்மீக பித்ருக்களின் தர்ப்பணத்தையும் கொடுத்து அவர்களின் ஆன்மாவையும் சாந்தி அடைய செய்யலாம். அதாவது பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மைத்துனர், மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை என யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அது மட்டுமல்லாது ஆசிரியர், குரு, நண்பர், உங்களுடைய நல விரும்பிகள் என யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைவதோடு நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். இது கார்மீக பித்ருக்கள் தோஷம் என்ற சொல்லக்கூடிய கார்மீக பித்ருக்களின் ஆன்மாவும் இளைப்பாறுதல் பெறக்கூடிய வகையில் சாந்தி அடையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த விரத வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீர்நிலைக்கு சென்று நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது இன்றைய தினத்தில் நிச்சயமாக விரதம் இருக்க வேண்டும். விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்ளலாம். விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாது குறைந்தது ஒரு ஐந்து ரூபாய்க்கு பிஸ்கட்டாவது வாங்கி காகத்திற்கு வையுங்கள். முடிந்தவரை காகத்திற்கு உணவு வைப்பது நல்லது. ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபத்தை நீக்கும். இயலவில்லை என்றாலும் குறைந்தது ஐந்து ரூபாய்க்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருள் வாங்கி காகத்திற்கு வைப்பதன் மூலம் ஒன்றல்ல ரெண்டல்ல ஐம்பத்தி ஓரு தலைமுறை சாபம் நீங்கி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள், மிக சிறப்பான பலன் கிடைக்கும். அரிசி, காய்கறிகள், பருப்பு போன்றவற்றை அன்னதானமாகவும் கொடுக்கலாம் அல்லது இவற்றை அப்படியே தானமாகவும் கொடுக்கலாம். பாலக்காய் உள்ளிட்ட காய்களை கொடுப்பதன் மூலமாகவும் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அதே சமயம் என்னால் இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் என்னால் இயன்றவரை தான தர்மம் கொடுக்கிறேன், அன்னதானம் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் பித்ரு கர்மா, பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் வருத்தத்தை தணிக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே தவறாமல் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்ம அனைவருக்குமே தெரியும், கர்ணன் கர்ணன் என்றாலே கொடை வள்ளலாக பார்க்கப்படுகிறார். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே, ஏன் இறக்கும் நொடியில் கூட தனது புண்ணியங்களை அனைத்தையும் தானமாக கொடுத்துவிட்டு இறந்து போகிறார். அப்படிப்பட்டவர் மிக பெரிய அளவில் தானத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அவர் சொர்க்கத்திற்கு சென்றதற்கு பிறகு அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் அவர் முன்னோர் வழிபாட்டையும் அன்னதான விரதத்தையும் மேற்கொள்ளவில்லை, அன்னதானத்தையும் அவர் வழங்கவில்லை. எனவே அவர் மீண்டும் பதினைந்து நாட்கள் பூலோகத்திற்கு வந்து இந்த மகாலய பட்ச காலகட்டத்தில் தன்னால் இயன்றவரை அனைவருக்கும் அன்னதான உதவியை செய்துவிட்டு செல்கிறாருங்க. அப்படி அவர் செய்துவிட்டு செல்வதன் மூலம் இந்த மகாலய பட்சத்தின் முக்கியத்துவத்தையும் மேன்மையையும் புரிந்து கொள்ள முடியும். எனவே தவறாமல் மகாலய அமாவாசை விரத தினத்தை தவறாமல் கடைபிடியுங்கள். மறந்தவனுக்கு மகாலயம் என்பதை மறந்துவிட வேண்டாம். நிறைந்த நன்மை உங்களை தேடி உறுதியாகவே வரும்.